ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான குட்டீஸோட லஞ்ச் பாக்ஸுக்கு எக் ரைஸ் செய்ய போகிறேன். நான் அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக நான் வந்து மிளகுத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு முக்கால் பதம் வந்து முட்டையை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது அதே பேனில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன். இப்போ இது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது கூட கேப்சிகம், கேரட்டு, அதுக்கப்புறம் பீன்ஸு இது எல்லாமே நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். முட்டைக்கோஸ் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ ரொம்ப வந்து காய் வந்து வதங்கக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் வறுத்த முட்டையை நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து பாசுமதி அரிசியை நல்லா வந்து வேக வச்சு நல்லா உதிரி உதிரியாக வந்து வடித்து வச்சுருக்கேன். இப்போ அதையுமே சேர்த்துட்டு இது கூட பெப்பர் தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கிளறி எடுத்துட்டு இது கூட கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பரான வந்து சிம்பிளான egg fried rice ready. Try பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.